ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் மைதா இல்லாமல் வெள்ளச்சர்க்கரை பயன்படுத்தாமல் ரொம்ப ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு சூப்பராக நல்லா மொறு மொறுன்னு டேஸ்டியான ஒரு snacks எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறதுக்கு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் ஜல்லடை எடுத்துகிட்டு அதில் கோதுமை மாவு சேர்த்து நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். இதுக்கு நம்ம இன்றைக்கி ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கோம். உங்கள் அளவுக்கு தகுந்த மாதிரி மாவு எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் அளக்குறீங்களோ அதே கப்லையே எல்லா பொருளும் அளந்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் அளவு கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த கோதுமை மாவை நல்லா சலிச்சு எடுத்துக்கலாம். மாவில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக இந்த மாதிரி கப்பி இருக்கும். அதனால் கண்டிப்பாக சலிச்சுட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மாவு சலிச்சு எடுத்தாச்சு, இது அப்படியே இருக்கட்டும். இப்போ அடுத்ததாக நம்ம எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்லையே கரெக்டாக அரை கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் எடுத்துக்கோங்க. நீங்கள் இதுக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை கூட பயன்படுத்தலாம். இப்போது இந்த வெல்லத்தை நம்ம அப்படியே ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இது கூடவே கரெக்டாக அதே கப்லையே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு பாகுபதம் எதுவும் எடுக்க தேவையில்லை. வெல்லம் மட்டும் கரைஞ்சா போதும். கரைஞ்சதும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை அப்படியே ஒரு பாத்திரத்தில் நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி வடிகட்டி எடுத்து வச்சுருங்க. இதை அப்படியே நல்லா ஆறட்டும். இப்போ அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சுருக்க கோதுமை மாவு கூட கால் கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கோங்க. பொடியாக இருக்க ரவை நான் சேர்த்துருக்கேன். கொஞ்சம் பெரிய ரவையாக இருக்குன்னா நீங்கள் அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு சிட்டிகை அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அதாவது ஆப்பு சோடா சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கால் கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இதுக்கு பதிலாக நீங்கள் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே சேர்த்துட்டு நல்லா மாவோட கலந்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ அடுப்பில் ஒரு சின்ன பேன் வச்சுட்டு இதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு இதை நல்லா உருக்கி எடுத்துக்கோங்க. நெய் நல்லா உருகுனதும் இதை கோதுமை மாவில் எடுத்து சேர்த்துடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் சூடான நெய் நம்ம சேர்த்து மாவோட கலக்கும்போது snacks வந்து நல்லா மொறுமொறுப்பாக வரும். இப்போது அந்த நெய் வந்து மாவோட சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்க வெள்ளை கரைசலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாவை ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுக்க போகிறோம். நம்ம அரை கப் தண்ணி சேர்த்து வெல்லத்தை கரைச்சிருந்தோம் இல்லையா, அது வந்து கரெக்டாக இருக்கும் இந்த ரெண்டு கப் கோதுமை மாவுக்கு. நம்ம எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த வெள்ளை கரைசலே நம்ம வந்து பிசைஞ்சு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா மாவு சாஃப்டாக வர வரைக்கும் பிசைஞ்சுக்கோங்க.
ஒருவேளை நீங்கள் எடுத்திருக்க கோதுமை மாவு கொஞ்சம் தண்ணி அதிகமாக இழுக்கும் போது நீங்கள் லைட்டாக தண்ணி தெளித்து பிசைஞ்சுக்கலாம். ரொம்ப தண்ணியாக பிசைஞ்சிடக்கூடாது, எண்ணெய் குடிக்கும். அதனால் நம்ம பூரி மாவு எப்படி பிசைவோமோ அந்த பதத்தில் பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து அந்த வெள்ளைப்பாகே கரெக்டாக இருந்துச்சு, நான் எக்ஸ்ட்ராவாக தண்ணி எதுவுமே சேர்க்கலை. இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்டாக வர மாதிரி பிசைஞ்சு எடுத்தாச்சு.
இப்போ இந்த மாவை ரெண்டு பகுதியாக நம்ம பிரித்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பகுதி மாவை எடுத்துட்டு இன்னொரு பகுதி மாவை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க, காயாமல் இருக்கணும். இப்போ இந்த மாவை நல்லா பிசைஞ்சிட்டு ஒரு சப்பாத்தி கட்டையில் வச்சு இந்த மாதிரி ரோல் மாதிரி திரட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சுட்டு கத்தியை வந்து நேராக வச்சு கட் பண்ணாமல் கொஞ்சம் சாய்வாக இந்த மாதிரி வச்சு கட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ஸ்நாக்ஸ் வந்து ஒரு ஓவல் ஷேப்பில் கிடைக்கும். இதே மாதிரி ஒரு கால் இன்ச்சு திக்னஸ் விட்டு ஃபுல்லாக இந்த ரோல் ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மீதி இருக்க மாவையுமே நீங்கள் இதே மாதிரி ரெடி பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கணும். இந்த மாதிரி நம்ம செய்யும்போது இது பார்க்குறதுக்கு ஒரு ரஸ்க்கு மாதிரி இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். இப்போ இந்த மாவு எல்லாத்தையும் நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு தேவையான அளவுக்கு எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து ரொம்ப சூடாக இருக்கக்கூடாது, லேசான சூட்டில் இருந்தால் போதும். இப்போது ஒரு ஒரு மாவாக எடுத்து எண்ணெயில் சேர்த்துருங்க. இதை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு தான் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். அப்போ தான் நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். இப்போது போட்டு நீங்கள் ஒரு முப்பது செகண்டுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் திருப்பி விடுங்க. திருப்பி விட்டு ரெண்டு பக்கமும் நல்ல ஒரு கோல்டன் கலர் வர வரைக்கும் இதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுக்கணும். மாவு அப்போ தான் உள்ள வரைக்குமே நல்லா மொறு மொறுப்பாக இருக்கும். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ரெண்டு பக்கமும் நல்லா திருப்பி திருப்பி விட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயில் இருக்க சலசலப்புலாம் நல்லா குறையணும். அதுக்கப்புறமா நீங்கள் எடுக்கும்போது தான் உங்களுக்கு நல்ல மொறுமொறுப்பாக கிடைக்கும். இப்போது இது எல்லாமே நல்லா ஃப்ரை ஆகிருச்சு. இதை எடுத்துடலாம். இதே மாதிரியே மீதம் இருக்கிறதையும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது எண்ணெயிலேருந்து வடித்து எடுத்துகிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டுருங்க. எக்ஸ்ட்ரா இருக்க எண்ணெயெல்லாம் வடியட்டும். இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறமா சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப மொறு மொறுப்பாக நல்லா சுவையாக இருக்கும். இதை நல்ல ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு நீங்கள் பதினஞ்சு நாள் வரைக்கும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். சாப்பிட்றதுக்கு ஒரு பிஸ்கட் சாப்பிட்ற மாதிரி ரொம்ப சுவையாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.